வணக்கம் KUMBAKONAM நண்பர்களே. இன்றைக்கி KUMBAKONAMத்தில் அட்டகாசமான ஒரு வீடு, கம்மியான பட்ஜெட்டில் ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன், அப்புறம் பார்த்திங்கன்னா காமன் டாய்லெட்டு. ஒரு bedroom, hall, kitchen, common toilet. KUMBAKONAMத்தில் ரொம்ப மெயினான ஏரியா மகாமக குளம். அந்த மகாமக குளத்துலேருந்து கொஞ்சம் தூரம் தாங்க INDIRAGANDHI SALAI. அந்த INDIRAGANDHI SALAIயில் உள்ள ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் உள்ள ஒரு பெட்ரூம் உள்ள வீடு தாங்க வாடகைக்கு வந்திருக்கு. 5000 ரூபா வாடகை, 30,000 ரூபா அட்வான்ஸு. KUMBAKONAMத்தில் ரொம்ப மெயினான ஏரியா INDIRAGANDHI SALAI. அந்த INDIRAGANDHI SALAIயில் உள்ள ஒரு bedroom, hall, kitchen and common toilet உள்ள வீடு தாங்க நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. என்ட்ரன்ஸில் ஒரு பெட்ரூம் வந்துடுதுங்க. பெட்ரூம் வந்து நீட் அண்ட் கிளியராக இருக்குது. புது வீடு, ஃப்ளோர் டைல்ஸ் நல்லா இருக்குது. அது இல்லாமல் ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். மேலே ஏசி பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் செல்ஃபும் இருக்குங்க. செல்ஃப் இருக்குது, ஸ்லாப் இருக்குது, ஒரு பெட் போடுற அளவுக்கு நல்ல ஸ்பேஸும் இருக்குங்க. ஃபேன் சில ரூமில் போட்டிருக்காங்க, சில ரூமில் நம்ம தான் ஃபேன் போட்டுக்கணும். இது வந்து சின்னதாக ஒரு ஹால் ஏரியாங்க. ஒரு ஃபேமிலி இருக்கிறதுக்குள்ள அட்டகாசமான ஒரு வீடு. ஹால் ஏரியா ஸ்பேசியஸாக சின்னதாக இருக்குங்க. அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மட்டும் இருக்கிறேன், எனக்கு ஒரு பெட்ரூம் போதும் அப்படிங்கும்போது இதை சூஸ் பண்ணிக்கலாம். டூ வீலர் பார்க்கிங் மட்டும் தான் அலோடு, கார் பார்க்கிங் கிடையாது. டூ வீலர் பார்க்கிங் மட்டும் தான். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடு ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்குது. இந்த 5000 ரூபா வாடகையும் 30,000 ரூபா அட்வான்ஸும் சொல்கிறாங்க. அதோடு சேர்த்து இது ஒரு சின்ன ரூமாக வந்துடுது. இது ஸ்டோரேஜுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டோர் ரூம் மாரி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு, காமன் டாய்லெட்டுங்க. KUMBAKONAMத்தில் ரொம்ப மெயினான ஏரியா மகாமக குளம். அந்த மகாமக குளத்துலேருந்து பக்கத்துலேயே உள்ளது தாங்க INDIRAGANDHI SALAI. அந்த INDIRAGANDHI SALAIயில் உள்ள இந்த வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. இது கிச்சனில் floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. அது இல்லாமல் ஸ்லாப் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. இந்தாண்ட சைடு ஜாமான் வைக்கிறதுக்கு நல்ல ஸ்பேசஸாக இடமும் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டாய்லெட் வந்து இண்டியன் வந்துடும். Floor tiles, wall tiles neat and கிளியராக இருக்குது. புது வீடுங்க. KUMBAKONAMத்தில் ரொம்ப மெயினான இடத்துல இருக்குது. சிட்டிக்குள்ளேயே இருக்குங்க. இது ரொம்ப தூரம் கிடையாது, சிட்டிக்குள்ளேயே இருக்குது. INDIRAGANDHI SALAIயில் தான் இருக்குது. ஃப்ளோர் டைல்ஸ், வால் டைல்ஸ்லாம் நீட்டாக இருக்குது. Shower bath also available. Water ஹீட்டரும் கொடுத்துருக்காங்க பாயிண்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோர் டைல்ஸ், வால் டைல்ஸும் கொடுத்து கிச்சன் ஏரியா நீட் அண்ட் கிளியராக இருக்குது. சிங்கும் வந்துடுது. ஆமாங்க, KUMBAKONAMத்தில் ரொம்ப மெயினான ஏரியா INDIRAGANDHI SALAI. அந்த INDIRAGANDHI SALAIயில் ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சனு 5000 ரூபா வாடகைக்கு 30,000 ரூபா அட்வான்ஸுக்கு சூப்பரான ஒரு வீடு வந்திருக்கு. கண்டிப்பாக உடனே கால் பண்ணி ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு வீடு பார்த்தாலும் மாடி ஏரியா பார்த்துருவோம். வாங்க, மாடி எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோம். மாடி ஏரியா வந்து சூப்பர் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. நம்மள்ட்ட நிறைய வாடகை வீடு இருக்குது. நேரில் வந்து கண்டிப்பாக பாருங்கள். ஃபோன் நிறைய பேர் பண்ணுறீங்க, நேரில் பார்த்தா தான் வீடு உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காதுங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஏரியா வந்து சூப்பர் ஏரியாங்க INDIRAGANDHI SALAI. அந்த INDIRAGANDHI SALAIயில் உள்ள ஃபஸ்ட்டு ஃப்ளோர் உள்ள வீடு தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இது வந்து லாஸ்ட்டு மொட்டை மாடி. மொட்டை மாடியில் வந்து பார்த்திங்கன்னா ஷீட் போட்டிருக்காங்க. அதனால் ரெயின் வாட்டர் எதுவுமே கீழே வராது. உங்கள் துணி காய வைக்க கொள்ள கூட நீங்கள் மொட்டை மாடியை யூஸ் பண்ணிக்கலாம்.
KUMBAKONAMத்தில் ரொம்ப மெயினான ஏரியாவில் இருக்குது. நம்மள்ட்ட நிறைய வீடு வாடகைக்கு இருக்குது. அதேமாரி நம்மள்ட்ட புது வீடு நிறைய விற்பனைக்கும் இருக்குங்க. உங்கள் லேண்டையோ அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டையோ ரீசேல்ஸ் பண்ணணுன்னா எங்களை உடனே தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்கப்போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
SuccessKarthick யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதில் வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ.
You have to support this program and channel. அது this very like.
மறக்காமல் SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு வேற
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.